மணிரத்னம் அளித்த ஒரு பேட்டியில் தக்லை படத்தில் திரிஷா நடித்துள்ள வேடம் குறித்து கூறுகையில், இந்த படத்தில் திரிஷாவுக்கு ஒரு வித்தியாசமான வேடம். குறிப்பாக பொன்னியின் செல்வனில் இருந்து ஒரு ஆப்போசிட்டான வேடத்தில் அவர் நடித்துள்ளார். இந்த படத்தில் அவரது கேரக்டர் குறித்து முதலில் அவரிடம் சொன்னபோது அது அவரை இம்ப்ரெஸ் பண்ணியது. அதனால் இந்த வேடத்தை மிகவும் பிடித்து நடித்திருக்கிறார் என்று கூறியுள்ளார் மணிரத்னம். தனது கேரக்டர் குறித்து திரிஷா வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த படத்தில் எங்களது ஜோடி திரையில் மாயாஜாலமாக இருக்கும். என்றாலும் எனது கேரக்டரை சிலர் விமர்சிக்கவும் செய்வார்கள். தக்லை படத்தில் பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்த குந்தவை வேடத்தில் இருந்து ஒரு மாறுபட்ட, அதே சமயம் அதற்கு இணையான இன்னொரு முக்கியத்துவமான வேடத்தில் திரிஷாவும் நடித்திருப்பது தெரியவந்துள்ளது. ஏற்கனவே மணிரத்னம் இயக்கிய ஆயுத எழுத்து மற்றும் பொன்னியின் செல்வன் படத்தின் இரண்டு பாகங்களிலும் நடித்திருந்தார் திரிஷா. இதில் பொன்னியின் செல்வனில் அவர் நடித்த குந்தவை கேரக்டர் பெரிய அளவில் பேசப்பட்டது.